News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் சரோஜ். வீடு நிலம் வாங்குவது தொடர்பான நம்முடைய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு பதிலளிப்பதற்காக நம்முடன் நேரலையில் இணைந்திருக்கிறார் ரியல் எஸ்டேட் துறையின் ஆலோசகர் மற்றும் தலைவர் டாக்டர் ஏ ஹென்றி. வாங்க அவரை welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மோகன்ராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
வாழ்த்துக்கள். சொல்லுங்கள்.
சார், இப்போ வீடு மனை வாங்குறதை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
அந்த வகையில் ஹவுசிங் யூனிட் இருக்குல்லங்க, ஹவுசிங் யூனிட்ல ஹவுசிங் யூனிட்ல வீடு வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
ஆமாங்க. ஹவுசிங் போர்டில் சொல்கிறீங்களா? ஹவுசிங் யூனிட் எங்கேயாவது பொதுவாக ஹவுசிங் யூனிட், பொதுவாக ஹவுசிங் யூனிட் அதாவது ஒரு அடுக்குமாடி குடியிருப்புகளை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னால் அந்த அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கட்டியிருக்கக்கூடிய நிறுவனங்களினுடைய பின்புலம் என்ன இருக்குது, ஸோ அதனுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது, அந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் மெயினாக வந்து நம்ம வாங்கி பார்க்கணும்.
ஹவுசிங் போர்டு பொதுவாக ம்
அந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் அண்டு வந்து அந்த ஃப்ளோர் பிளான் இருக்கும், ஃப்ளோர் பிளான் வாங்கி நம்ம பார்க்கணும். நமக்கு பிடிச்ச மாதிரி. ஏன்னா இப்போ நிறைய பில்டர்ஸ் கஸ்டமைஸ்டு தான், கஸ்டமர் என்ன தேவை இருக்கோ அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன இருக்கோ அதை தான் வந்து பார்த்து பண்ணுறாங்க. ஸோ குறிப்பாக அந்த கட்டிடத்தினுடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது, எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸை குவாலிட்டிஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அப்புறம் நமக்கு பிடித்தமான அந்த பெயிண்ட் நிறம்லாம் பண்ணியிருக்கிறாங்களா, ஃப்ளோர் பண்ணியிருக்காங்களா, எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் எப்படி இருக்குது, இந்த மாதிரி சில கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ஆஸ்பெக்டில் பார்ப்பாங்க. ஹவுசிங் போர்டில் பார்க்கும்பொழுது அந்த ஹவுசிங் போர்டு அமைந்திருக்கிற இடம் எப்படி இருக்குது, அது லோ லைனா ஹை லைனா, தாழ்வான பகுதியாக, மழைக்காலங்களில் மழைநீர் இருக்குமா, போக்குவரத்துக்கு வசதிக்கு எதுவாக அந்த இடம் அமைந்திருக்கிறதா, பொது போக்குவரத்துக்கள் நிறைந்திருக்கிறதா, பேருந்து நிலையம், தொடர்வண்டி நிலையம், விமான நிலையம் அருகில் இருக்கிறதா, இந்த ஆஸ்பெக்டில் பார்ப்பாங்க. குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனை எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் டாப் டு பாட்டம் பார்க்குறது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. அது அரசு கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, தனியார் கட்டிடங்களாக இருந்தாலும் சரி. ஸோ தனியார் கட்டிடங்கள்ன்றபோது கூடுதலாக அந்த நிறுவனத்தினுடைய குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து பார்த்து வாங்கினா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அப்புறம் நிறைய ஹவுசிங் போர்டு பில்டிங்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து கிராக் வந்து நிறைய ப்ராப்ளம், ஸ்லம் போர்டெலாம் நிறைய எங்கள் சென்னையில் அது மாதிரி நிறைய அந்த கிராக் இருக்குது, உடனே டேமேஜ் இருக்குது, ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இடிந்து விழுந்துருமோ அப்படிங்கிறது. அதேமாதிரி தனியார் நிறுவனங்களுடைய கட்டிடம் கூட வடபழனி பகுதிகளில் அது ஒரு டென் இயர்ஸ் கூட ஆகலை, செய்தி சேனல்களில் பார்த்துருப்பீங்க. பெருமளவில் அது வந்து அங்கே வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு குடியிருப்பாக மாறிடுச்சு. எந்த நேரத்தில் விழு இடிந்து தலையில் விழுமோ அப்படிங்கிற அளவுக்கு அது இருக்கும். ஏன்னா அந்த பகுதியினுடைய சாயில் நிறம், ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நீங்கள் கட்டிடம் எங்கே கட்டினாலும் ஸ்திரத்தன்மை இருக்கணும், அப்படி இல்லை. அந்த சாயில் அங்கே இருக்கக்கூடிய மண்ணுடைய வளம் எப்படி இருக்குது, அந்த மண் வந்து அந்த கட்டிடத்தினுடைய உறுதித்தன்மையை தாங்குமா? ஸோ அந்த சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட் கண்டிப்பாக நம்ம அடுக்குமாடி குடியிருப்பு வெர்டிகல் ஃப்ளோரிங் பெருமளவில் நம்ம வாங்கும்பொழுது அந்த சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்குறது ரொம்ப அவசியம்.
அதை தாண்டி இயற்கை வந்து எர்த்குவேக் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சிங்களேன். ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த அடிப்படைகள்லாம் நம்ம சரியாக பார்த்துட்டு நம்ம வாங்கினோம்னு சொன்னால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். அது பெருமளவில் நமக்கு எதிர்காலங்களில் வளர்ச்சியாக இருக்கும். இல்லைன்னா அது அப்ரிசியேஷனாக இல்லாமல் டிப்ரிசியேஷனாக இருக்கும், மன உளைச்சலை ஏற்படுத்திடும்.
ஓகே சார், ஹவுசிங் போர்டு யூனிட்ல யாரெல்லாம் வீடு வாங்கலாம் சார்?
ஹவுசிங் போர்டில் எல்லோருமே வாங்கலாம். எல்லா கேட்டகரிக்கும் இருக்குது. லோ இன்கம் கேட்டகரி எல்ஐஜிக்கு இருக்குது, மிடில் இன்கம் கேட்டகரி எம்ஐஜிக்கு இருக்குது, ஹை இன்கம் கேட்டகரி ஹெச்ஐஜிக்கு இருக்குது, எல்லோருக்குமே இருக்குது. ஆனால் நீங்கள் எடுத்த உடனே இப்போ தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்கள் போய் முன்பதிவு செஞ்சு ஒரு புக்கை புக் பண்ணி வாங்கிட முடியும் இல்லையா? அப்படி வாங்கிட முடியாது. ஹவுசிங் போர்டு பொறுத்த வரைக்கும் அவங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி உங்களுடைய விவரங்களை ஃபில் பண்ணி நீங்கள் என்ன இன்கம் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரைக்கும் அதில் எல்லா விவரங்களையும் கே கேட்டிருக்கோம் அந்த விண்ணப்பத்தில். அந்த அதை அன்ன அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்து நீங்கள் சமர்ப்பிக்கும் பொழுது ஹவுசிங் போர்டு வந்து முறையாக அந்த அந்த திட்டத்தை விற்பனை செய்கிறதுக்கு வந்து, ஏன்னா ஹவுசிங் போர்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்று வகையான திட்டங்களை வந்து கட்டுறாங்க. Low income category, middle income category, high income கேட்டகரிக்கு தனி வீடுகளும் கட்டுறாங்க, அடுக்குமாடி குடியிருப்புகளும் கட்டுறாங்க, வீட்டு மனைகளையும் வந்து அபிவிருத்தி செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. ஸோ இந்த மூணு இதில் வெற்றிகளில் இருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும் பொழுது அதில் எல்லாமே அவங்க தனிப்பட்ட முறையில் அதில் வேறு இராணுவத்துக்கு இவ்வளோ, ஓய்வு பெற்றவர்களுக்கு இவ்வளோ, அரசு அதிகாரிகளுக்கு இவ்வளோ, பத்திரிகையாளர்களுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி சோசியல் ஆக்டிவ் அப்படி ஒரு அது அலாட்மெண்ட் இருக்கும், ஒதுக்கீடுகள் இருக்கும். அந்த வரம்புக்குட்பட்டவர்களுக்கு வந்து முதன் முதல்ல வந்து அவங்க அந்த விண்ணப்பங்களை கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் அந்த எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா தகுதிகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் அதை விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்து அவங்க ஒரு டேட் கொடுப்பாங்க. விண்ணப்பம் வாங்குறதுக்கு ஒரு டேட்டு, சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு டேட்டு, குழுக்களுக்கு ஒரு டேட்டு. அந்த குழுக்கள் முறையில் தான் அதை வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. நீங்கள் ஒரு நூறு வீடு இருக்கிறதுக்கு நீங்கள் பத்தாயிரம் பேர் கூட விண்ணப்பம் வாங்கலாம், ஒரு லட்சம் பேர் கூட விண்ணப்பம் வாங்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ எப்படி குரூப் ஃபோர் ஒன் டூ த்ரீக்கு நீங்கள் குரூப் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் வீடு கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். தகுதியானவர்கள் வந்து அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து எப்படின்னா குழுக்கள் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அவங்கள ஒரு மூணு மாத கால அவகாசம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் உரிய பணத்தை கட்டிட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலன்னு சொன்னால் அப்புறம் அதை அடுத்தது மறு குழுக்கள் தான் வரும். எதையுமே இண்டிவிஜுவலாக இண்டிபெண்ட்டாக தனிப்பட்ட விவரத்தில் இப்போ நான் என்னுடைய சொந்த கட்டடம் கட்டுறேன், நான் ஒரு இண்டிவிஜுவல் டெவலப்பர், நான் high value housing and developers private limited நிறுவனத்தினுடைய எம்டி. நீங்கள் நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறேன், மோகன்ராஜ் என்கிட்ட ஒரு வீடு கேட்குறீங்கன்னா நான் விருப்பப்பட்டு உங்களுக்கு செஞ்சிட முடியும். ஆனால் ஹவுசிங் போர்டு அப்படி அலாட் பண்ண முடியாது. குழுக்கள் அடிப்படையில் தான் அலாட் பண்ண முடியும்.
ஓகே சார், ஹவுசிங் போர்டில் தவணை முறையில் பணம் செலுத்தி வீடு வாங்க முடியுமா?
நிச்சயமாக இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்து இப்போ ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடுகள்லாம் நிறைய விற்பனை செய்ய முடியாமல் இருக்குது. இந்த மானிய கோரிக்கையில் ஹவுசிங் மினிஸ்டர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் முத்துசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். எல்ஐஜிக்கு மாத்திரம், லோ இன்கம் கேட்டகரிக்கு மாத்திரம் பிலோ த்ரீ லேக்ஸ் இன்கம் இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு மாத்திரம் நீங்கள் அந்த இஎம்ஐ அடிப்படையில் நீங்கள் வந்து அதை ஒதுக்கீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்ஐஜி, எம்ஐஜி, ஹெச்ஐஜி எல்லோ எல்லாமே எப்படி அன்சோல்டு ஸ்டாக் இருக்கோ அதை வந்து நீங்கள் விற்பனை செய்கிறதுக்கு அந்த திட்டங்களை கொண்டு வரலாம். அது எப்படி நீங்கள் விண்ணப்பங்களை கொடுத்து அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்த பிறகு குழுக்கள் அடிப்படையில் தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ விற்பனை செய்யாத எல்லா திட்டங்களையுமே அப்படி பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஹவுசிங் போர்டுக்கும் ஒரு பெரிய ரெவன்யூ இருக்கும். ஆனால் விற்காத மனைகளுக்கு வந்து ஹவுசிங் போர்டுக்கு அன்சோல்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் வந்து அப்ரிசியேஷன் ஆகிட்டே தான் போகுது, விலை கூட்டிகிட்டே தான் போகுது அரசனுடைய சொத்துக்களுக்கு. ஸோ பயனாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு அதை விற்பனை செய்யணும்னு சொன்னால் விண்ணப்பத்தை கலை அதுக்கு ஒரு டேட்டு, அதை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு டேட்டு, அப்புறம் திரும்ப குழுக்களுக்கு ஒரு டேட் கொடுத்து பண்ணுவாங்க. இப்போதைக்கு எல்ஐஜிக்கு மாத்திரம் அனௌன்ஸ்மெண்ட்டில் சட்டசபையில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க இஎம்ஐயில். அந்த இஎம்ஐயுமே நீங்கள் வங்கி கடனை விட அது ஒரு மினிமம் இன்ட்ரெஸ்ட் போட்டு தான் செலுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த திட்டம் இருக்குது, கொண்டு வராங்க.
ஓகே சார், ஹவுசிங் போர்டில் வீடு வாங்கணும்னா அந்த சொசைட்டியில் சேரணுமா சார்?
இல்லை, இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டின் கீழே சொசைட்டிஸ் வந்து இயங்குது. அந்த சொசைட்டியில் வந்து மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிப்பாங்க. இப்போ தனியார் நாங்கள் நீங்கள் யாராவது ஒரு வீட்டுமனை பிரிவு போட்டோம்னா நம்ம சொசைட்டிக்கு வந்து எழுதி கொடுத்துடணும். சொசைட்டி வந்து ஒரு பிளாட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி சொசைட்டிக்கான ரெவென்யூ சொசைட்டிக்கும் நம்ம லேண்ட் ஓனருக்கான லேண்ட் ஓனருக்கான ரெவென்யூ லேண்ட் ஓனருக்கும் வந்துடும். ஸோ ஹவுசிங் சொசைட்டி குறிப்பாக நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு எதுவும் பெருமளவில் வீட்டுமனை பிரிவு அபிவிருத்தி செஞ்சு விற்கிறதுல ஒன்று ரெண்டு சொசைட்டி தான் இப்போ இயங்குது. பெரும்பாலான சொசைட்டி கூட கொடுத்த கடனை கலெக்ட் பண்ண முடியாததுனால அதை வந்து கொடுக்காம இருக்குது. இப்போ தற்சமயம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே சார், இப்போ அரசால் கட்டப்படும் வீடுகளை பெறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன சார்?
இல்லை, அரசு வந்து இப்போ ரெண்டு, நீங்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டு வசதி வாரியம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. இன்னொரு பக்கம் இப்போ அதாவது முன்னாடி ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுன்னு இருந்தது, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம்னு. இப்போ அது நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு மாற்றப்பட்டிருக்காங்க.
ஆ
ஸோ இதில் ரெண்டு தகுதி தான் இருக்குது உங்களுக்கு. அடுக்குமாடி குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ஒரு திட்டம், மிடில் இன்கம்க்கு ஒரு திட்டம், ஹை இன்கம்க்கு ஒரு income category, M I G, L I G, H I G, E W S, இதுதான் திட்டம். இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து குடியிருப்புகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விண்ணப்பங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ரிசீவ் பண்ணிவிட்டு இதே ஃபார்மாலிட்டிஸ் தான் எல்லாமே டோ இது அடிப்படையில் தான் வந்து கொடுக்குறாங்க. But housing slum clearance board பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆண்டுக்கு மூன்று லட்சத்துக்குள்ளே தான் அவங்களுக்கு வருவாய் இருக்கணும். ஆர்சிசி ரூஃப், மேற்கூரைகள் கட்டாத ஓலை வீடுகள், குடிசை வீடுகள் அதெல்லாம் இருந்ததுன்னா அது குடிசை இல்லா நகரமாக மாற்றுவதற்காக அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் ஒதுக்கீடு கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் அதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உலக வங்கி வந்து மானியம் கொடுத்துரும் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டில். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வீடுகளை வாங்குகிறவர்களுக்கு அது கொடுக்கும். அது குறிப்பிட்ட ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே அவங்க இருக்கணும். இப்போ நீங்கள் வீடு இப்போ தகுதி கேட்குறீங்கன்னு சொன்னால் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கணும். மூன்று கிலோமீட்டருக்குள்ளே திட்டமே இல்லைன்னு சொன்னால் இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி செம்மஞ்சேரியில் கூட அரசு அலாட் பண்ணால் அதை ஏற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் தகுதியாக நீங்கள் அலாட் பண்ணி நீங்கள் கேட்குறது, ஒதுக்கீடு கேட்குறது ஒரு மூன்று கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே நீங்கள் அந்த விண்ணப்பதாரர்கள் தகுதி உள்ளவர்கள் பயனாளிகள் இருந்தால் அவங்க விண்ணப்பத்தை வந்து கேட்கலாம். அதுதான் தகுதி. அது மட்டும் இல்லாமல் அரசு வந்து இன்றைக்கு மைய அரசு திட்டத்தின் கீழே ரூரல் டெவலப்மெண்ட் சில ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பாரத பிரதமருடைய அந்த அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் இருக்குது. அதில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம், அப்புறம் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து இப்போ இதுக்கும் மின்சாரத்துக்கும் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து மின் தகடுகளை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக, சோலார் பேனல் சிஸ்டமுக்காக. ஸோ ஓவரால் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மைய அரசினுடைய அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வந்து கொடுக்குறாங்க.
மாநில அரசு வந்து கலைஞருடைய கனவு இல்லம் திட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு மூன்று லட்சத்தி இருபது ப்ளஸ் முப்பது மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ரூரல் டெவலப்மெண்ட் மூலமாக கொடுக்குறாங்க. அவர்களுக்கு வந்து ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்குள்ள குடும்பத்தினுடைய வருமானம் இருக்கும். இந்தியாவில் அவர்களுக்கு எங்கேயுமே ஆர்சிசி வீடு இருக்கக்கூடாது, குடிசை வீடுகள் இருக்கணும். அதுதான் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இரண்டாவது வீடு மூன்றாவது வீடு கூட வாங்கி அதை கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அரசு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குதுங்க.
ஓகே சார், இப்போ ஹவுசிங் போர்டில் வீடு வாங்கும்போது பெண்களுக்கு கட்டண சலுகை உண்டா?
இல்லை, இப்போ சமீபமாக இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ப பதிவுத்துறை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் முதல்ல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஹவுசிங் சொசைட்டி இதெல்லாம் போடுற லேஅவுட்லாம் இருக்குது இல்லைங்களா? லேஅவுட், அடுக்குமாடி குடியிருப்பு எதுக்குமே முத்திரை தீர்வை வந்து கிடையாது.
ஓகே,
பட் பதிவு கட்டணம் மட்டும் உண்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் உண்டு.
அது ம்
மற்ற குடியிருப்புகளுக்கு வந்து இப்போ நீங்கள் இப்போ வந்து ஒன்றாந்தேதி ஏப்ரல்லேருந்து பத்து லட்சத்துக்குள்ளே பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு சதவிகிதம் மாத்திரம் முத்திரை தீர்வையில் வந்து உங்களுக்கு விலக்கு கொடுக்குறாங்க.
ஓகே சார்,
குறைப்பு, அது விலக்கு கூட இல்லை, குறைப்பு. மற்றபடி ஏழு பர்சன்ட் முத்திரை தீர்வைன்றது ஆறு பர்சன்ட் நீங்கள் செலுத்தி தான் ஆகணும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸில் எந்த சலுகையும் கிடையாது. முத்திரை தீர்வையில் மட்டும் ஹவுசிங் சொசைட்டி போடுற அத்துணை வீட்டுமனை பிரிவுகள் அத்துணை திட்டங்களுக்குமே முத்திரை தீர்வை வந்து இலவசமாக தான், ஃப்ரீ எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் பதிவு கட்டணம் செலுத்தணும். மற்றபடி நீங்கள் டென் லேக்ஸ்க்கு பிலோ இருக்கிற எல்லா திட்டங்களுக்குமே, அது அரசு திட்டம், தனியார் திட்டம், எல்லா திட்டத்துக்கும் ஒன் பர்சன்ட் வந்து முத்திரை தீர்வை குறைவுங்க.
ஓகே சார்.
அந்த திட்டம் இருக்குது.
இப்போ ஹவுசிங் போர்டு பற்றி பார்த்தோம் சார். இப்போ நிலம் வாங்குறோம் அப்படின்னா என்னென்ன விஷயத்தை அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும்?
இல்லை, பொதுவாக இந்த நிலங்களில் வந்து ஒரு நான்கு வகையாக இருக்குது. நீங்கள் வந்து விவசாய நிலங்கள் இருக்குது, அதில் நஞ்சை நிலங்கள் இருக்குது, புஞ்சை நிலங்கள் இருக்குது. நஞ்சை நிலங்கள் நீங்கள் ஆண்டுதோறும் எந்த எந்த விதமான பயிர் தொழிலும் வேளாண்மையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும். நான் புஞ்சை நிலங்களை பொறுத்த வரைக்கும் வானம் பார்த்த பூமி அல்லது கிணற்று பாசனம், ஆற்று பாசனம் அப்படி இருக்கும். ஏரி பாசனம் தான் நஞ்சை நிலங்கள். ஸோ அது எந்த நேரத்துலையும் முப்போகமும் விளையக்கூடிய நிலங்களாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிலங்களை வாங்கும்போது நீங்கள் என்ன த பயன்பாட்டுக்கு வாங்குறீங்க? உங்களுக்கு வானம் பார்த்த பூமியாக வேணுமா, இல்லை நஞ்சை விவசாய நிலங்களா, என்ன மாதிரியான நிலங்கள் நீங்கள் உங்கள் ப வாங்கணும், எது தேவை இருக்குதுன்றதை முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் நிலங்களை வாங்கணும். அடுத்தபடியாக நீங்கள் வீடுகளை வாங்கணும். வீடுகளை பொறுத்த வரைக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகள். காலர் பேசிட்டு பேசலாங்களா?
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார்.
கண்டிப்பாக.
காலர் ஒருத்தவங்க இணைப்பில் இருக்காங்க. இப்ராஹிம் கோயம்புத்தூர்லேருந்து இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்
இப்ராஹிம் வணக்கம், உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
நான் சொல் சார், நான் கோயம்புத்தூர்ல சிட்டியில் நடு
சார். வணக்கங்க சார், பேசுங்க சார்.
சார் இணைப்புல தான் இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
ஓகே சார், அவர் புதுசா லேண்ட் வாங்கியிருக்காராமா?
சார், நான் கோயம்புத்தூர். ஹலோ.
சார் இணைப்புல தான் இருக்கீங்க, பேசுங்க. ஓகே சார். சார் அவர் வந்து லேண்ட் வாங்கணுமாமா, என்ன மாதிரியான லேண்ட் வாங்கலாம்னு கேட்கிறார்.
ம் இல்லை, அவருடைய பயன்பா அவர் முதல்ல என்ன பர்பஸ் ஆஃப் என்ன பர்பஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும். லேண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி பர்பஸ் என்ன? விவசாயம் பண்ண போகிறீங்களா, வீடு கட்ட போகிறீங்களா, இல்லை எதிர்கால முதலீட்டுக்காக மனைகளாக வாங்கி போட போகிறீங்களா, இல்லை ஃபேக்ட்ரிஸ் கட்டுறதுக்காக வேணுமா, ஆஃபீஸ் பர்பஸ்க்கு வேணுமா, இல்லை சார் நான் வீக்கெண்டில் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு என்ஜாய்மெண்ட், ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ண போகிறேங்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி வாங்க போகிறீங்களான்றதை முதல்ல முடிவு பண்ணிவிட்டு உங்களுடைய தேவை என்னவாக இருக்குதோ அதுக்கேற்றபடி நீங்கள் வந்து மனைகளையோ வீடுகளையோ அடுக்குமாடி குடியிருப்புகளையோ தனி வீடுகளையோ விவசாய நிலங்களையோ அல்லது ஃபார்ம் லேண்ட் மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக ஒரு இடங்களையோ நீங்கள் வாங்கலாம். ஸோ அதனால் என்ன பர்பஸ்ன்றதை முடிவு பண்ணிடணும். அந்த பயன்பாட்டுக்கு ஏற்றபடி நிலங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
சார், நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம். அந்த பல விஷயங்கள் பேசுறதுக்கு முன்னாடி குமார் தாம்பரத்துலேருந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட சில அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு பேசலாம் சார்.
ஓகே
குமார் தாம்பரத்துலேருந்து இணைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
சார், வணக்கம். சொல்லுங்கள் சார்.
எனக்கு கேள்வி இருக்கு. நஞ்சை நிலம் எனக்கு இருக்கு.
எந்த பகுதியில் இருக்குங்க சார்?
ஓகே சார்.
அந்த நஞ்சை நிலத்துல வந்து நான் வீடு கட்டணும்னு பார்க்குறேன். அந்த இடத்துல முன்னாடியே வீடு கட்டி பின்னாடி வயலை வச்சுருக்காங்க. அப்போ ஒரு ஏக்கருக்கு ஒன்னே கால் ஏக்கர் இடம்.
எந்த
இப்போ நான் அதில் வந்து வீடு கட்டணும்னா அரசாங்கத்தில் என்ன மாதிரி அனுமதி வாங்கணும்?
இல்லை சார், உங்களுடைய நஞ்சை நிலம் வந்து எந்த பகுதியில் இருக்குங்க?
திருவாரூர்ல இருக்குது.
திருவாரூரில் நகராட்சிக்குள்ள திட்டப்பகுதியில் இருக்குங்களா, திட்டம் இல்லாத பகுதியில் இருக்கா?
ஊ- ஊராட்சியில் இருக்கு, அவ்வளோதான்.
அதுதான் சார், திருவாரூரை சுற்றி எந்த ஊராட்சியில் இருக்குது சார்?
கப்பலுடையான்.
சார்
கப்பலுடையான் கப்பலுடையான்.
கப்பலுடைய
கப்பலுடையான் வந்து நீங்கள் பிளானிங் ஏரியா சார், திட்டப்பகுதி அது. ஸோ முதல்ல உங்களுடைய நிலத்தை வந்து நீங்கள் இந்த நஞ்சை புஞ்சை அப்படிங்கிறது திட்டப்பகுதியில் கிடையாதுங்க. திட்டப்பகுதியை பொறுத்த வரைக்கும் M R zone mixed residential zone, P R zone primary residential ஜோன்னு வகைப்படுத்தியிருப்பாங்க. உங்களுடைய நிலம் எந்த வகைப்பாட்டில் இருக்குதுன்னு பாருங்கள். அது பிஆர் ஜோன்லேயோ எம்ஆர் ஜோன்லேயோ வராமல் அக்ரிகல்ச்சர் ஜோனில் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை நில வகைப்பாடு மாற்றம் செய்யணும் சார். இது வந்து பிளானிங் ஏரியாவில். நான் பிளானிங் ஏரியாவாக இருந்ததுன்னா நஞ்சை நிலத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், மனு கொடுக்கணும். அவங்க வந்து டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார், அப்புறம் பிடிஓ, அப்புறம் டிடிசிபி ஆஃபீஸு, அக்ரிகல்ச்சர் ஜாயிண்ட் டைரக்டருக்கெல்லாம் அந்த முறையை அதை ஃபார்வர்ட் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணி அதுக்கான என்ஓசி கொடுப்பாங்க. தடையின்மை சான்று பெற்றதுக்கு பிறகு தான் சார் அதில் வீடு கட்ட முடியும். இல்லை சார் நான் ஒரு ஃபார்மு ஃபார்மில் ஒரு சின்ன பண்ணை வீடு மாதிரி பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் கட்டலை, டெம்பரரி ஸ்ட்ரக்சர் கட்டுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக கட்டலாம். அதுக்கு எந்த விதமான என்ஓசியும் அனுமதியும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர், ஒரு பர்மனெண்ட்டான ஒரு பில்டிங் கட்ட போகிற, நிரந்தரமான ஒரு கட்டிடம் கட்ட போகிறேன்னு சொன்னால் தடையின்மை சான்று மாவட்ட ஆட்சியர் வழியில் இத்தனை அதிகாரிகளிடத்திலுமிருந்து தடையின்மை சான்று பெற்ற பிறகு நீங்கள் கட்டிட திட்ட அனுமதி கோரி சம்மந்தப்பட்ட அந்த டிடிசிபி ஆஃபீஸில் விண்ணப்பிக்கணும். அவங்க கட்டிட திட்ட அனுமதியுடைய வரைபடத்தை தயாரித்து நீங்கள் இணையதளம் வாயிலாகவே நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கான அனுமதியை வந்து அரசு கொடுக்கும் சார். அதன் பிறகு அதன் அடிப்படையில் நீங்கள் கட்டலாம்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். மற்றொரு காலர் இருக்காங்க சார்.
ஓகே
ராணிப்பேட்டையிலிருந்து குமார் சார் இணைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் குமார் சார், சொல்லுங்கள்.
ஆ சார் சார் வணக்கம் சார். நாங்கள் இப்போ சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுக்காலேருந்து பேசுகிறோம்.
ஓகே
போர் சென்னை போரூர் டிஎல்எஃப் இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் L and T company.
சென்னை Porur D L F.
Okay sir.
அந்த இடத்துல எங்கள் சொந்தக்காரத்து ஒரு வீடு இருக்குது சார், பழைய வீடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கட்டியிருக்காங்க.
சரிங்க சார்.
அது இப்போது அது இப்போ விற்பனைக்கு வருது சார்.
ஆ
அது அந்த இடத்த எவ்வளோ, அந்த இடத்துடைய வேல்யூ எவ்வளோ போகும், எவ்வளோ கொடுத்து வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது சார்.
இல்லை, L and T on road main ரோட்லேயே இருக்கா? ஜிஎன்டி ரோட்லேயே இருக்கா உங்களுக்கு இடம்? ஆன் மெயின் ரோட்டில் இருக்கா?
இல்லைங்க சார், அசிஸ்டியோ ஸ்கூல் இருக்குங்களா, ஈஸ்வரன் நகர்.
ஆ சரிங்க சார், சந்தோஷம். நீங்கள் ராமாபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சதுரடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து இன்றைக்கி ஒரு சதுரடி வந்து ஆன் ரோடு கமர்ஷியலாக இருந்தால் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிதுங்க.
அதான். ஆ சொல்லுங்கள் சார். என்ன சார்?
இடத்தினுடைய அமைவிடத்தை பொறுத்து இடம் மாறுபடும்.
கட்டாய் கட்டாய் வருது சார். அமௌண்ட்
நீங்கள் நேரில் இடத்த பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள் சார். அங்கே இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு விலை சொல்லுவாங்க, அந்த அடிப்படையில் நீங்கள் வாங்கிக்கலாம்.
பார்த்துட்டு இல்லை சார், பார்த்துட்டு இடம் இடம்லாம் பார்த்துட்டேன் சார்.
ம்
அதான் அந்த விட்டு விட்டு கேட்குது சார். அந்த எவ்வளோ சொன்னீங்க சதுர அடி?
சார், அங்கே ராமாபுரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய், அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபாய் விற்கிது சார். நீங்கள் நேரடியாக இடத்த பார்வையிட்டுட்டு அங்கே என்ன மதிப்பு இருக்குதோ அதை பார்த்து நிர்ணயம் பண்ணிக்கலாம்.
Okay okay
நீங்கள் அக்கம் பக்கம் விசாரித்து ஒரு முறைக்கு நாலு முறை பார்த்து ஒரு ஒருத்தர்கிட்ட நாலு பேர்கிட்ட விசாரித்து வாங்குங்க.
okay sir, okay sir, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, மகிழ்ச்சிங்க. ம்
ஓகே சார். சார், இப்போது நிலம் வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய பெற வேண்டிய ஆவணங்கள்லாம் என்னென்ன சார்?
இல்லை, நிலம் முதல்ல சார், பொதுவாக இந்த நிலம்ங்கிறது நஞ்சை நிலங்கள் இருக்குது, புஞ்சை நிலங்கள் இருக்குது. நான் சொன்னபடி பண்ணை வீடுகளுக்கான நிலங்கள் இருக்குது. அதே போல் லே அவுட்டுக்கான வீட்டுமனை பிரிவுகள் இருக்குது, தனி வீடுகள் இருக்குது, அடுக்கு மாடி குடியிருப்புகள் இருக்குது. இது ஒன் பை ஒன்னாக நம்ம பேசினோம்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். காலர்கிட்ட பேசிட்டு பேசலாம்.
இல்லை ஆ ஓகே சார். மேரி ஆவடியிலிருந்து இணைஞ்சிருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம் சார். ஓகே சார். மேரி ஆவடியிலிருந்து இணைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் சார்கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள்.
ஆ சரி சார். ஹலோ சார், நாங்கள் வந்தவாசியில் வாங்கியிருக்கோம் சார். முன்ன வந்து அது ஏதோ கொடுமை இருக்கு, அது முன்ன வாங்கியிருக்கோம்.
டிவி வால்யூம் கம்மி பண்ணிவிட்டு பேசுங்கம்மா.
நான் டீ வெளியில் இருக்கேனே, வெளியில் தான் இருக்கேன்.
சொல்லுங்கம்மா. வந்தவாசியில்.
ஓகே மேடம், உங்கள் சந்தேகங்களை நீங்கள் சார்கிட்ட கேளுங்க.
இடம் வாங்கி பதி ஆ ஹலோ சார்.
மேம் இணை இணைப்பில் தான் இருக்கீங்க, உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் சார்கிட்ட கேட்கலாம்.
ஆ சார், பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வாங்கினது.
சரிங்கம்மா.
இன்னும் இது வரைக்குமும் அது அது விலையே போக மாட்டேங்குது அந்த இடம்.
ஓகே.
அது எப்படின்னு தெரியல. புது பஸ் ஸ்டாண்டு கூட போட்டிருக்குறாங்க கொஞ்சம் தூரத்தில்.
இல்லை இல்லை, அதுதாம்மா நீங்கள் வாங்கின இடம் வந்து நீங்கள் உள்ள தொலை தொலை தூரத்தில் வாங்கிட்டு இருக்கிறீங்க ஒன்று.
நான் வந்து அந்த லேண்டு வந்து
ரெண்டாவது, நீங்கள் எப்பயுமே நான் இடம் வாங்கும்போது நான் அடிக்கடி சொல்கிறது, அந்த சுற்றுப்புறங்களில் அபிவிருத்திக்கான திட்டங்கள் என்ன இருக்குது, ஏதாவது ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், நிறுவனங்கள் வரப்போகிறதா, வெளிவட்டச்சாலை ஏதாவது நேஷனல் ஹைவே அல்லது ஸ்டேட் ஹைவே வரப்போகிறதா, பள்ளி கல்லூரிகள் ஏதாவது வரப்போகிறதா, தொடர்வண்டி நிலையம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, பேருந்து நிலையம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, விமான நிலையம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, சிப்காட், சிட்கோ, ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன், சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் போன்ற திட்டங்கள்லாம் நியர்பை எங்கே இருக்குது, சிட்டி அருகாமையில் இருக்கிறதா, இது நன்கு வளர்ச்சி அடையுமா, இரண்டு மூன்று ஆண்டுகளில் பன்மடங்கு விலை உயருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அடிப்படை கட்டமைப்புகள்லாம் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து பார்த்து வாங்கணும்னு இதுக்கு தான் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ.
ஸோ அதனால் நீங்கள் வாங்கியிருக்கிற பகுதி வந்து ரொம்ப ரிமோட் வில்லேஜாக, வந்தவாசி அப்படிங்கிறது ஆக்சுவலி திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பார்டர், ஒரு பின்தங்கிய ஒரு தொகுதி. ஸோ அது வந்து அங்கே திட்டங்கள் எதுவும் பெரிய அளவில் வளர்ச்சிக்கு எதுவான திட்டங்கள் இல்லை. அதனால் ஏதாவது திட்டங்கள் வரும்பொழுது அது நிச்சயமாக அப்ரிசியேஷன் ஆகுமா, அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஓகே,
அதே போல் புதிதாக வீடுமனை வாங்குகிறவர்கள் அவசியம் இந்த அடிப்படை கட்டமைப்புகள் அருகில் வந்து வளர்ச்சி என்னெல்லாம் வளர்ச்சிக்குரிய திட்டங்கள் இருக்குது, வரப்போகுது, அதை பார்த்து வாங்கினா சரியாக இருக்கும், வளர்றதுக்கு வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
தொடர்ந்து பேசலாம் சார். மற்றொரு காலர் இருக்காங்க. கரூர்ல இருந்து ரவிச்சந்திரன் சார் இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்.
Okay sir, okay
வணக்கம் ரவிச்சந்திரன் சார், சொல்லுங்கள்.
சார். வந்து எங்களுக்கு விவசாய குக்கிராமத்தில் இருக்கிறோம் சார். கரூர் பக்கத்தில் முப்பது கிலோமீட்ரு கிராமம்.
சரிங்க சார். என்ன கிராமம் சார்?
அரு கரூர் பக்கத்துலங்க தெற்குப்பட்டின்னு சொல்லி கிராமங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். என்னங்க தெற்குப்பட்டியில் என்ன பிரச்சனை?
அது என்னன்னா அதுக்கு வீட்டு வந்து வீட்டு மனையாக மாற்றிட்டாங்க சார் விவசாய நிலத்தை.
சரிங்க சார்.
ரெண்டரை ஏக்கர் ரெண் ரெண்டரை ஏக்கர் வந்து சுத்தமாக வந்து பட்டா நிலமுங்க, விவசாய நிலம்.
சரிங்க. இப்போயும் விவசாயம் பார்த்துட்ருக்கீங்களா?
இப்போ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ வந்து உழவோட பண்ணி எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கே தெரியாமல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேயே வீட்டு மனையாக மாறிடுச்சுங்க.
பக்கத்தில் யாராவது லேஅவுட் போட்டிருக்காங்களா சார்? உங்கள் இடத்துக்கு ஏதாவது நான்கு பக்க எல்லைகள் ஏதாவது லேஅவுட் போட்டிருக்காங்களா?
அந்த ஏரியாவில் எங்கேயுமே லே லே அவுட் போடலிங்க.
சரிங்க சார். இது முரண்பாடாக வழிகாட்டி மதிப்பு முரண்பாடு தவறு ஏற்படுதுங்க சார்.
ஆனால் ஆனால்
நீங்கள் என்ன பண்ணுங்கள், மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு மனுவாக கொடுங்க.
ஆ சரிங்க
அதே போல் பதிவுத்துறை தலைவருக்கும் அங்கே இருக்கிற டிஐஜி, டிஆர், சப் ரிஜிஸ்ட்ரார் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு காப்பி மட்டும் போடுங்க.
சரிங்க.
இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் ஒரு காப்பி போடுங்க. அவங்க கண்டிப்பாக இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஒரு ரிவைஸ்டு கைட்லைன் வேல்யூ, அந்த திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு வழிகாட்டி மதிப்பில் அதை சரி செஞ்சிருவாங்க சார். இது இந்த மாதிரி சில பேருக்கு இடர்பாடுகள் ஏற்படுது. நீங்கள் விவசாயமே பண்ணிகிட்ருக்குறாங்க, ஆனால் தவறுதலாக வழிகாட்டி மதிப்பு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு சில அதிகாரிகள் பொறுப்பற்ற முறையில் பண்ணிடுறாங்க. அந்த தவறை சரி செய்வதற்கு அந்த கமிட்டியினுடைய ஹெட்டு வந்து பதிவுத்துறை தலைவருங்க. மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியர். ஸோ மாவட்ட ஆட்சியருக்கும் பதிவுத்துறை தலைவருக்கும் நீங்கள் கண்டிப்பாக மனு கொடுங்க. அவங்க கண்டிப்பாக அதை சரி பார்த்து உங்களுக்கு திருத்தி அமைச்சு ஒரு வழிகாட்டி மதிப்பை, நிலத்துக்கான வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் பண்ணுவாங்க சார்.
Okay sir. Sir, இப்போ ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா அந்த லேண்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா எந்த மாதிரியான இடங்கள்ல லேண்ட் வாங்கணும்?
இல்லை, அதுதான் நம்ம இப்போ ஏற்கனவே பேசியிருந்தோம். பொதுவாக நம்ம வந்து என்ன மாதிரியான திட்டம் நம்ம பயன்பாட்டுக்கு இடங்க வாங்க போகிறோன்றதை முடிவு பண்ணிடணும். ஒன்று, சார் நான் வந்து வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடு கட்டி குடியிருப்பது இருப்பதற்கு ஏதுவான சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது, அங்கே நம்ம வீடு கட்டி குடியிருப்பதற்கான பாதுகாப்பான சூழல் இருக்குதா, போக்குவரத்து, பொது போக்குவரத்து மெயினாக நீங்கள் போக்குவரத்துனா நம்ம இருசக்கர வாகனம் கார் ஓட்டிகிட்டு போகிறது இல்லைங்க, பொது போக்குவரத்துக்கு ஏதுவான அதாவது பேருந்து நிலையம் இருக்கிறதா, பேருந்தினுடைய தொடர்பு இருக்கிறதா, அதே போல் தொடர்வண்டி ட்ரெயின் அங்கே கண்டினியூஸாக இருக்கிறதா, அப்புறம் அங்கேருந்து விமான நிலையத்துக்கு எவ்வளோ நேரத்தில் நம்ம ரீச் ஆக முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட்டு நீங்கள் இப்போ சென்னை இப்போ சென்னை மாதிரி உங்களுக்கு சென்னை, திருச்சி, சேலம், மதுரை, தூத்துக்குடி அண்டு இப்போ கோவையில் விமான நிலையங்கள் வந்துடுச்சு. இன்னும் பல மாவட்டங்களில் விமான நிலையங்களை கொண்டு வருவதற்கான திட்டங்களையும் அரசு முன்னெடுத்து வருது. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்கினா சரியாக இருக்கும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார்.
ஓகே,
திருமங்கலத்திலிருந்து தேவராஜ் சார் இணைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம். தேவராஜ் சார் வணக்கம்.
சார், ஒன்றும் இல்லை, எனக்கு அயனம்பாக்கத்தில் ஒரு லேண்ட் இருக்குது.
வணக்கம். எங்கே சார்?
அது பட்டா அயனம்பாக்கம்.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
அயனம்பாக்கம் ஒரு லேண்ட் இருக்குது. அதுக்கு பட்டா அப்ளை பண்ணால் அது மன்னார் இருக்குது. அது என்ன பண்ணலாம்?
ஓகே, அது ஒன்றும் இல்லை சார். இப்போ இணையதளம் தமிழக அரசு ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எங்கே இருந்தும் எந்த நேரத்திலும் எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணைய வழியில் பட்டா விண்ணப்பிக்கக்கூடிய திட்டம். நீங்கள் அது அம்பத்தூர் தாலுக்காவுக்கு உட்பட்ட பகுதியில் வருங்க. ஸோ நீங்கள் இணையதளம் வாயிலாகவே நீங்கள் அம்பத்தூரில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து முறையாக நீங்கள் உங்களோட ஆவணங்களெல்லாம் பிடிஎஃப் வடிவில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அது சப்டிவிஷன் ஏற்கனவே நீங்கள் பட்டா இருக்குது அந்த முழு விஸ்தீரணம் இப்போ ஒரு அஞ்சு சென்ட் இடம்னா அந்த அஞ்சு சென்ட்டுக்கும் முழுவதுமாக பட்டா இருக்கும் பட்சத்தில் சிம்பிள் டிரான்ஸ்ஃபர், பெயர் மட்டும் மாற்றிடுவாங்க. இல்லை சார் நான் ஒரு பெரிய ஏக்கரில் ஒரு லே அவுட்டில் இருந்து ஒரு பகுதியை மட்டும் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது உட்பிரிவுக்கு உட்பட்ட இடம், சப்டிவிஷன் பண்ணணும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு பிறகு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே உங்களை சர்வேயர் காண்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லைனா நீங்கள் சர்வேயரை காண்டாக்ட் பண்ணணும். சம்மந்தப்பட்ட சர்வேயர் இல இடத்தை நேரடியாக பார்வையிட்டு அதை உட்பிரிவு செய்வதற்கான வழிமுறைகளை பின்பற்றி அவர் இணையதளம் வாயிலாகவே உங்களுக்கு பட்டாவை மாற்றம் செஞ்சு கொடுத்துருவாங்க சார். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதெல்லாம் எனக்கு ஆன்லைனில் பண்ணவே தெரியல சார்னு சொன்னால் இ சேவை மையம் இருக்கும். அரசனுடைய இ சேவை மையத்தில் நீங்கள் உங்களுடைய ஆவணத்தையும் ஆதார் கார்டையும் வில்லங்க சான்றிதழையும் கொண்டு போனீங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணி அவங்க அப்ளை பண்ணி கொடுப்பாங்க சார். இதுதான் வழிமுறைங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு சிரமம் கஷ்டம் இருக்குதுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தரோம்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
ஓகே,
பலவேறு பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கும் எங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்ததற்கு நன்றி சார்.
மகிழ்ச்சி சார், நன்றி.
ஓகே நேயர்களே, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் கனவு இல்லம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.